அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து ஏற்கனவே நான் 2 வீடியோக்களில் சொல்லிட்டேன். நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நிலைவாசல் கதவில் ஒரு யாருக்கும் தெரியாமல் ஒன்று வந்து எழுதி வைக்க சொல்லியிருந்தேன். அது இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கனாலும் பார்த்து இரவுக்குள்ளே செஞ்சிடுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் இன்னைக்கு காலையில் கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை 9 முறை நம்ம சொல்வதன் மூலமாகவும் குங்குமத்தை வச்சும் ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையும் தீர்க்கும், பணத்தையும் வந்து சேர்த்து தரும். அதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதனால பார்க்காம இருந்தால் இரவுக்குள்ளே வந்து பார்த்து செஞ்சிருங்க. இன்றைய நாள் சிறப்பு என்னன்னு தெரியாதவங்களுக்காக ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். இன்னைக்கு ஜூலை மாதத்தின் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைங்க. 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரதே வந்து ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது 9. இந்த தேதியில் அந்த நாள் வரதே வந்து சிறப்பு. மேலும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரியது. செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் முருகப்பெருமான். மேலும் இன்று வளர்பிறை சதுர்த்தி இருக்கு. அதாவது விநாயகர் பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த திதி இதுவும் வந்து இருக்கு. இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து இருக்கிறதுனால தான் நான் உங்களுக்கு தொடர்ந்து 2 வீடியோக்கள் வந்து கொடுத்துருந்தேன். ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும், நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக அது செஞ்சு பலனடைங்க. இந்த பதிவு எதற்கானதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போது ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லிடுறேன். ஜூலை மாதம் 10 மற்றும் 11 2 நாள்லேயும் பார்த்தீங்கன்னா ஆஷாட மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி வருது. அதாவது வாராகி அம்மனுடைய நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி ஆஷாட பஞ்சமின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம சாதாரணமாக வழிபாடு செஞ்சாலுமே அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட எளிய 2 விதமான பரிகாரங்கள் குறித்து 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா வெற்றிலை வச்சு செய்யக்கூடியது, இன்னொன்றுக்கு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வெறும் செம்பருத்தி இலை இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. சாதாரண பஞ்சமியில் கும்பிடுவதை காட்டிலும் இது போல் ஆஷாட பஞ்சமி வழிபாடு நீங்கள் இது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு 12 மாதங்களும் வளர்பிறை பஞ்சமி வழிபட்டதற்குண்டான பலனே கிடைக்கும். அதனால் என்னுடைய லிங்கெல்லாம் நான் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவு எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மள நிறைய பேர்த்துக்கு வந்து பண தேவை இருக்குது தான். இதுலேயும் குறிப்பாக சொல்லணுன்னா தேவைக்கு பணம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க தான் அதிகமானவங்க. அதாவது நாம் யாருக்காவது கொடுத்த பணம் கூட நமக்கு தகுந்த நேரத்தில் வந்து கிடைக்காது. அவங்க ஏதாவது ஒரு அவசர தேவைன்னு சொல்லி நம்மக்கிட்ட அழுது வம்படியாக வாங்கிட்டு போயிருப்பாங்க. அதே அவசரம் நமக்கு வரும்போது கொடுங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு தரோம் நாளைக்கு தரோம்னு சொல்லிட்டு தட்டி தட்டி போவாங்க. ஒரு பழமொழி கூட வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பசிக்கும் போது பழைய சாப்பாடு கூட அமிர்தம்தான், பசிக்காத போது அமிர்தமே கொடுத்தாலும் அது வெறும் மண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. அதாவது தேவைக்கு ஒரு பொருள் கிடச்சிச்சு அப்படின்னா தான் அது பொருளுக்கும் மதிப்பு, நமக்கும் வந்துட்டு ஒரு தேவை பூர்த்தியான மாதிரி இருக்கும். அதனால் தேவைக்கு பணம் கிடைப்பதற்கு ஒரு 2 ரகசிய எண்கள் வந்து இருக்குது. இது நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கூட அந்த 2 நம்பரையும் வச்சு நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த 2 நம்பரில் ஒரு நம்பர் இன்றைக்கி நம்ம பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 897. இன்றைக்கி ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அதற்கு பொருத்தமான தேதியாக வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது தேதின்னு பார்த்தீங்கன்னா 9 வருது, மாதம்னு பார்க்கும்போது 7 வருது, அடுத்து வருடம்னு பார்க்கும்போது 2024. இதை நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு 8ன்னு கிடைக்குது. அப்போ 897 அப்படிங்கிற சேர்க்கை வந்து கிடைக்குது. மேலும் கடன் பிரச்சனை தீர்க்கணும் அப்படின்னாவே செவ்வாய்க்கிழமை நாளில் பரிகாரம் செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். இது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். அதிலும் குறிப்பாக மைத்திர முகூர்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மைத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா செவ்வாயோட கேது சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு செவ்வாய் பகவானுக்கு உரிய 9 அப்படிங்கிற தேதியும் வந்திருக்குது, 7ங்கிற கேது பகவானுக்கு உரிய எண்ணும் வந்திருக்குது. அதனால இது ஒரு அற்புதமான ஒரு நாளாகவே நீங்கள் எடுத்துக்கணும். இந்த நாளில் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு பரிகாரம் செஞ்சாலும் சரி, பண சேர்க்கைக்கு பரிகாரம் செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஒரே கல்லில் 2 மாங்காய் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கணவருக்காக மனைவியும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் பணம் வந்து ஒரு உடனடி தேவைக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த மெத்தடை வந்து செய்யலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரும், பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னுட்டு. பெண்கள் தாராளமாக பீரியட்ஸ் டைமில் இந்த மெத்தடை வந்து செய்யலாம். மேலும் இன்னைக்கு வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டீங்கனாலும் பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஒரு முக்கியமான கண்டிஷன் என்னென்னா, இதை நீங்கள் எந்த வீட்டில் வாழ்கிறீங்களோ அங்கே தான் இருந்து செய்யணும். இப்போ நீங்கள் வேற எங்கேயாச்சும் தங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இப்போ அம்மாவுடைய வீட்டுக்கு போனால் அங்கேயே நான் இன்றைக்கி ஸ்டே பண்ணிக்கிட்டேன், சொந்தக்காரங்களோட விசேஷத்துக்கு போனால் அங்கேயே ஸ்டே பண்ணிட்டேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து செய்ய முடியாது. உங்களுடைய நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கிற வீட்டில் தான் செய்யணும். சரி, இது எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை சதுர்த்தி இருக்கிற இந்த நாள் முழுமையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் 9ங்கிற எண் பார்த்தீங்கன்னா இன்று இரவு 12 மணி வரைக்கும் இருக்குது. அதனால நீங்கள் தாராளமாக இரவு 12 மணி வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தட்டோ இல்லை கண்ணாடி பவுலோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நமக்கு துவரம்பருப்பு வந்து தேவைப்படுது. கைப்பிடி அப்படிங்கிறது கூட கொஞ்சம் அதிகப்படியாக தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வேணால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் துவரம்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம்பருப்பை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கை மேலே பலன் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம்னு பார்க்கும்போது துவரம்பருப்பு தான். அதுவும் அவருக்குரிய எண்ணம் இன்றைக்கி வந்துருச்சு. அப்போ அவருக்குரிய தானியத்தையும் நம்ம பயன்படுத்தினோம்னா உடனடி பலனே கிடைக்கும். இதுக்கு நீங்கள் புதுசாக வாங்கணுன்ட்டு அவசியம் இல்லை, வீட்டில் இருக்கிறதையே வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்து ஒரே ஒரு கிளியாத நிலையில் இருக்கிற பிரியாணி இலையை வந்து எடுத்துக்கோங்க. சின்ன அளவில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். பூச்சி அரிக்காத ஓட்டை இல்லாத நல்ல இலையை எடுத்துக்கோங்க. அடுத்து சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா சிவப்புங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம், அதனால் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையினுடைய முன்புறத்தில் நீங்கள் எவ்வளவு பணம் உங்களுக்கு எமர்ஜென்சியாக தேவைப்படுது, அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை வந்து சீக்கிரம் தீரும் இல்லையா? அந்த மாதிரி எவ்வளவு பணம் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் இங்கே வந்து மென்ஷன் பண்ணணும். இப்போ உங்களுக்கு ஒரு 3 லட்சம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனை தீந்துரும் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதுங்க. பின்னாடி திருப்பி 897 அப்படிங்கிற அவசர பண தேவைக்கு உண்டான நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இப்போ எழுதின கையோட இந்த பிரியாணி இலையை உங்களுடைய கையில் வச்சுக்கிட்டு இந்த பணம் உங்களை தேடி வர மாதிரியும் அந்த பணம் இப்போ உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் அதை வச்சு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்ட மாதிரியும் கடனையெல்லாம் கட்டி முடித்த மாதிரியும் ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த பிரியாணி இலையை இந்த துவரம்பருப்பு மேலேயே வச்சுடுங்க. வச்சுட்டு இது உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஒரு 21 நாட்கள் வந்து வைக்கிற மாதிரி வரும். எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சிடுங்க. இது அப்படியே வந்து இருக்கட்டும். 21 நாட்கள் கழித்து இந்த துவரம்பருப்பு வச்சிருந்தோம் இல்லையா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதை வந்துட்டு நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக போட்டுருங்க. இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலேயோ காட்டி எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. கண்டிப்பாக நீங்கள் அதில் எழுதியிருந்த அமௌண்ட் ஆனது இந்த 21 நாட்களுக்குள்ளாரியே உங்களுக்கு கட்டாயம் வந்து கிடச்சிரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.